நடிகர் vijay கூட கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi திமுக வழக்கம் போல் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் கூட எங்கள் கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஐயா, அவங்க பதில் என்னன்னு கேட்குறாரு.
அவர் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு, நம்ம அதை வந்து உத்து கவனிக்கணும்.
ம், சரிங்க.
ஏன்னா RS Bharathi வந்து அதாவது திமுகவில் மூத்த தலைவர் மட்டும் இல்லாமல்
ஸ்போக் பர்சன் அவர் தான் வந்துட்டு முக்கியமானவர்.
ஸ்போக்ஸ் பர்சன் மட்டும் இல்லை, அதை தாண்டி ஒரு பெரிய அறிவு ஜீவி,
ம்
ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அறிவு ஜீவி, அறிவார்ந்தவர் அவர்.
ம் ம்
அவர் வந்து அவர் தானே மீடியாவுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு பட்டம் கொடுத்தவர், RSB மீடியான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பட்டம் கொடுத்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு விஷயத்தையும் தனித்தனியாக நீங்கள் அதை பிரித்து பார்க்கணும்.
ம்
அவர் அப்படிதான் இந்த மாதிரி பெரிய மனுஷங்க, அறிவார்ந்தவர்கள், ஜீனியஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க.
ம்
நம்ம அதிலிருந்து 4 பேராகிராஃப் அதில் நமக்கு புரியும். அதுதான் அந்த தத்துவம்.
ம் ம்
திருக்குறள் மாதிரி 7 வார்த்தையில வச்சு எவ்வளோ பெரிய விஷயங்களை அதுக்குள்ள
சொல்ல முடியுது.
குறுக தரித்த திருக்குறள்னு சொல்கிற அளவுக்கு வந்து 7 கடல் 7 இதெல்லாம் வந்து உள்ள அடக்கின திருக்குறள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பேசக்கூடியவர் ஐயா RS Bharathi அவர்கள்.
ம் ம்
அப்படி பேசி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமக எங்களுடன் கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் பரிசீலிப்போம்.
ம்
இதை அப்படியே நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா, இது யாருக்கு எச்சரிக்கை?
ம் ம்
விடுதலை சிறுத்தை thirumavalavan உக்கு.
ம்
ஏய், நீ எடப்பாடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு காதில் விழுது, அப்புறம் வந்து போராட்டம் பண்ணுறேன்றீங்க, மதுவிலக்கு மற்ற விஷயங்கள் ஏற்கனவே பேசிட்டோம், தலித்து முதலமைச்சர் டோன் மாறுது, எங்களை மிரட்டி பார்க்கலான்னு பார்க்குறியா?
ம் ம் வர வர கொஞ்சம் டோன் மாறுது. ம் ம்
நீ போனேன்னா நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் அசந்துட மாட்டோம், பாமகவை கூப்பிட்டு வச்சுப்போம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு வந்து பாமக உள்ளே வந்ததுன்னா Vck அங்கே உள்ளே இருக்காது. இது வந்து ஒரு இயல்பான விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச அரசியல் கணக்கு ஃபார்முலா அது.
ம் ம் ம்
அப்போது பாமக வந்து உடன் கூட்டணி, அவர்கள் கூட்டணிக்கு வந்தாலும் பரிசீலிப்போங்கிறாரு.
ம்
அப்படின்னா விடுதலை thirumavalavan ஒழுங்காக சொன்னதை கேட்டுக்கிட்டு அந்த சேரில் உட்காந்துட்டு, பிளாஸ்டிக் சேரில் உட்காந்துட்டு கொடுத்ததை வாங்கிட்டு போ, இல்லைன்னா பிளாஸ்டிக் சேருமே உனக்கு கிடையாது.
ம் ம்
தெளிவாக சொல்லிட்டாரா? இப்போ ஒத்துக்கிறீங்களா அவர் அறிவு ஜீவின்னு?
ம்
சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. vijay எங்களுடைய கூட்டணிக்கு வருகை தந்தாலும் வரவேற்போம்.
ம்
அப்போ நீங்கள் யோசனை பண்ண, vijay வந்து அவர் வந்து நீட் தேர்வை எதிர்க்கிறேன்றாரு, மாநில அளவில் எதிர்ப்பேன், மத்திய அளவில் ஒத்துப்பேன்றாரு, கொஞ்சம் அந்த மாதிரிலாம் திராவிட மாடலில் வராரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெலாம் வந்து கிறிஸ்மஸ்ஸு ரம்ஜானுக்கெலாம் வாழ்த்து சொல்கிறாரு, விநாயகர் சதுர்த்திக்கெலாம் வாழ்த்து சொல்கிறது இல்லை. கரெக்டாக அந்த தீபாவளிக்கு சொல்லுவாருன்னு பொங்கலுக்கு சொல்லுவார், தீபாவளிக்கு சொல்லுவாரான்னு தெரில, சொல்லலாம்.
தீபாவளிக்கு சொல்லுவாருங்க. ம் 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 ம்
அது இருந்தால் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவர் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலாம், மற்ற விஷயங்களுக்கு சொல்லலாம், ஒன்றும் தவறில்லை. மக்கள் கொண்டாடும் தானே. அது மே தினத்துக்கு சொல்கிறாரு, அன்னையர் தினத்துக்கு சொல்கிறாரு, ரம்ஜான் கிறிஸ்மஸுக்கு சொல்கிறாரு, தீபாவளி பொங்கலுக்கு சொல்லுவார்னு எதிர்பார்ப்போம். அதுக்குள்ளே முழுசாக அரசியலுக்கு வந்துட போகிறாரு, கட்சி வேறு அங்கீகாரம் ஆயிடுச்சு, ரைட்டு, அது அவருடையது. எதுக்காக சொல்கிறோன்னா, vijay வந்து இப்போ வந்து கொஞ்சம் இந்த திராவிட அந்த ஸ்டைலில் வர்றாரு. யார் Annamalai வந்து பாஜக வந்து அது ஒரு வித்தியாசமான ஸ்டைல்லேருந்து திராவிட ஸ்டைலில் கொஞ்சம் இறங்கி அடிக்கிற அந்த ஸ்டைலுக்கு வந்ததுனால தானே அது ஒரு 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 விழிப்புணர்வு வந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்தது, ஓட்டு ஒரு ஒரு கணிசமான ஓட்டு ஏறிச்சு.
ம்
ஸோ அப்போ விஜயும் அதே திராவிடத்தை தான் பின்பற்றி தான் வரணும். அவர் வேறு வழி கிடையாது. அவர் தமிழ்நாட்டில் அப்படி தான் அரசியல் சூழ்நிலை.
ம்
இப்போ விஜயை உள்ளே கூப்பிடுற அளவுக்கு திமுகவில் என்ன?
ம்
ஏன்னா 40க்கு 40 இப்போ தான் வாங்கியிருக்காங்க.
ம்
எந்த கொம்பனாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அடிக்கடி முதல்வர் சொல்லுவார்.
ம்
அப்போ அந்த அளவுக்கு வந்து திடமாக இருக்கிறவங்க ஏன் வந்து vijay கூட்டணிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க?
ம்
vijay வருவாரா மாட்டாரா, வர்றது அப்படி அப்படி உண்மையிலேயே அவர் திமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அது தற்கொலை.
வந்தாலும் நாங்கள் பரிசீலிக்க தயார்னு தான் சொல்றாரு. ம் ம்
சரிங்க, அந்த பேச்சு ஏன் வருது? நீங்கள் விஜயை பற்றி நீங்கள் விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே.
ம்
vijay எடப்பாடியோட கூட்டணி, அதாவது நாங்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்னா முதல்ல அவர் வேற எங்கேயும் கூட்டணி போயிடக்கூடாது.
ம் முதல்ல இந்த வாசல் திறந்துருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஒரு ஒரு விளம்பரம் ஒன்று இருக்குது, வேறு எங்கும் சென்று ஏமாந்து விட வேண்டாம் அப்படின்னு ஒன்று, அதான் பிராக்கெட்டில் போட்டுக்கணும், வேறு எங்கும் சேர்ந்து ஏமாந்து விட வேண்டாம் அப்படின்றத மாதிரி ஒரு அர்த்தத்தில் இருக்கலாம்.
ம் ம் எங்ககிட்டே வந்து ஏமாந்துருங்க. சரி. ம் ம் ம்
இன்னொன்று வந்து நம்ம கேள்விப்பட்டது சமீபத்தில், அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது இப்போ முதல்வர் வந்து பயணம் வெற்றிகரமாக அமெரிக்க பயணத்தை முடிச்சுட்டு அவர் 12ஆம் தேதி வராருன்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் அநேகமாக தள்ளி போடுவாருன்னு சொல்கிறாங்க.
ம்
அதிகாரபூர்வமான தகவல் எதுவும் நமக்கு தெரியல. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 12ஆம் தேதி வராரு, அவர் என்னமோ ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் போயிருக்காருன்றாங்க.
ம்
அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் இல்லை.
ம்
அப்படியே இருந்தாலும் என்ன போனால் பார்த்துட்டு வராரு.
அப்போது அவர் திரும்பி வந்தோடனே சிங்கப்பூருக்கு போன துரைமுருகன் இது வரைக்கும் சத்தத்தை காணும்.
ம்.
அவர் ஒன்றும் ட்ரீட்மெண்ட்டுக்காக போனதாக சொல்லலை, என்னுடைய நண்பர் டாக்டர் ஜெயராமனிடம் ஆலோசனை கேட்பதற்காக போகிறேன்னாரு. அதை வீடியோ கால்லேயே ஆலோசனை கேட்கலாம், இல்லை ஃபோனில் ஆடியோ ஆலோசனை கேட்கலாம். இதை தாண்டி நேராக போய் ஆலோசனை கேட்டால் கூட காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எத்தனை நாள் ஆலோசனை கேட்பாருன்னு தெரியல. அது எதுவும் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஜெயராமனும் அவரும் பாவம் அந்த டாக்டர் நாம நல்ல மாதிரி இருக்கார். அடுத்த தடவை போனால் நான் கூட சிங்கப்பூரில் பார்க்கணும். அவர் தினம் உட்காந்து டெய்லி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஆலோசனை
ஆலோசனைன்றது அதுவும் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்க, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
டெஸ்ட் கிஸ்ட் எடுத்துப்பாங்க, அதெல்லாம் ரைட்டு.
சரி, ஆமாம், இன்னைக்கு எடுக்கணும், நாளைக்கு பேசுவாங்க, இந்த தொடர்ச்சியாக பேசின்னு இருப்பாங்க.
இல்லைங்க, நான் ஒன்றும் ஐயா தவறாக சொல்லலை ஐயா.
இப்போ என்ன அதில் இது என்ன தவறாக சொல்லலைன்னு நீங்கள் ஏன் இப்போ வரீங்க அதுக்கு?
எது நான் இல்லைங்க, நான் ஒன்றும் தவறாக சொல்லலை.
ம் ம்
இவ்வளவு நாள் ஆகுதே.
ம்.
இப்போ எனக்கு ஏங்க முதல்வர் உடல்நலம் சரியில்லை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாருன்ற அப்படின்னு ஒரு தகவல் வருது. அது எவ்வளோ தூரம் அது தெரியல நமக்கு, தெரியல.
உண்மையா பொய்யான்னு தெரியல. சரி,
துரைமுருகன் மூத்த தலைவர், ஏறத்தாழ நம்பர் 2. நீங்கள் குடும்பத்தில் நம்பர் 2, அவங்க ஒத்துக்கிட்டதா நம்பர் 2ஆ இல்லையாங்கிறத அதை விட்டுருங்க.
ம். மக்கள் மத்தியில் கட்சி மத்தியில் 2 அவர் தான்.
மக்கள் மத்தியில் மூத்த தலைவர் அப்படிங்கிறத வகையில் வயசு 86 வயசுங்கிறதுனால அவரை தாண்டி யாரும் வயசு இல்லை.
ம்
அதனால் நான் அந்த சொல்கிறேன். அவரும் சிங்கப்பூரில் போய் உடம்பு சரியில்லை ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். ஏதோ ட்ரீட்மெண்ட்டை கேட்டால் நீங்கள் தான் டெய்லி டெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இருக்கலாம், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. இப்படி இதெல்லாம் வந்து சொல்லும்போது இந்த வலைத்தளம் பெரிய ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, அவன் அவன் கற்பனையாக அது உண்மையா உண்மை கலந்த கற்பனையாக தெரியாமல் எதையாவது எழுதிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
இப்போ ஒரு தகவல் அடிபடுது, அவர் சிங்கப்பூருக்கு போயிட்டு சிங்கப்பூரில் ஒரு முக்கியமான இன்னொரு திமுகவில் உச்ச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை சந்திக்கிறார், தென் மாவட்டத்தில் வந்து ஒரு எம்பியை சந்திக்கிறார் அவர் அப்படின்னு.
ம் ம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்பியை. ம்.
அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியல.
என்ன மொழியில பேசியிருப்பாங்க?
ஏதோ ஒரு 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 மலர் மொழி கனிமொழி ஏதோ ஒரு மொழியில் பேசியிருப்பாங்க.
ஏதோ ஒரு மொழியில பேசியிருப்பாங்க. ஏதோ சரி, சரிங்க ஐயா.
அது மொழி, நம்ம தமிழ் மொழி வந்து மலர் மாதிரி மொழி, கனி மாதிரி மொழி, அழகிய மொழி, அது இப்போ நமக்கு ஒன்றும் இல்லை, பேசியிருப்பாங்க.
ம் ம். அந்த மொழியில பேசியிருப்பாங்க. சரி சரி.
அது நேராக போய் சந்திச்சாங்களா இல்லையா, உண்மையா இல்லையான்னு தெரியல. ஆக மொத்தம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
என்ன பேசுகிறாங்க? அரசியல் பேசுகிறாங்க.
ம்
இல்லை மூணாவது ஒருத்தர், அவர் பேர் நான் வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டேன், ரகசியமாக தான் சொல்லுவேன், கோடு வேர்டில் தான் சொல்லுவேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அவர் பேர் நேல ஆரம்பிக்கும், ரூல முடியும், ஆனால் நான் பேர் சொல்ல மாட்டேன், சரிங்களா?
ம் ம்
நேல ஆரம்பம் முதல் எழுத்து, முடிகிற எழுத்து ரூ, ஆனால் வந்து பேர் சொல்ல மாட்டேன், ரகசியம், சரிங்களா?
ம் ம் ம்.
அந்த பேர் அவங்க இவங்கெல்லாம் ஒன்றா வந்து அப்போது அந்த
இதை உங்க நீங்கள் தான் அடிக்கடி இப்போ இந்த இருக்காங்கல்ல congress பாஜக, எதுக்கு எடுத்தாலும் நேரு அன்றே அப்படி செய்து விட்டார், நேரு இன்றே அப்படி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி சொல்ல வரீங்க. நான் இங்கே சொல்ல வரலங்க, பாஜக சொல்ற குற்றச்சாட்டை சொல்றேன். நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அது அவங்க வழக்கமாக நேரு சொல்லுவாங்க, அது விட்டுருங்க. ஸோ அப்போ வந்து அவரும் அப்புறம் அந்த ஏதோ ஒரு மொழி பேசுகிறவங்க, அவருக்கு வேண்டிய யாரோ ஒரு, அவர் பேர் மன்னர் இப்போ மன்னர், ராஜா, அந்த மாதிரி யாரோ இவங்க எல்லாரும் ஒரு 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 இப்போ வந்து ஒரு குரூப் சேர்ந்துருக்காங்க.
சரி. ம் ம்
இதோடைய தாற்பயம் வந்து சந்திச்சாங்களா இல்லையா, என்னைக்கு சந்திச்சாங்களா இல்லாமல் ஒரு சந்திச்சாங்க.
ம் ம்
பெரியவர் யார், துரைமுருகன் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்ன ஒரு தகவல் வருதுன்னா, அந்த தகவல் எகெயின் வந்து நீ தகவல் வந்து ஆவணங்கள் இருக்கா, சான்றுகள் இருக்கா, உறுதி இருக்கான்னா எனக்கு தெரியாது.
தெரியாது, பேசப்பட்டதா தகவல்.
இது ஒரு பேசப்படுற தகவல். இதுக்கு நம்ம சான்றுகள்லாம் கேட்டால் நம்மகிட்ட இல்லை. நம்ம சொல்லிடுறோம்.
அவங்க ரெண்டு பேரும் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுறதுக்கு நீங்களும் நானும் சான்று எடுக்க முடியுமா என்ன?
நான் நம்மளை சாட்சி வச்சுக்கிட்டா வந்து பண்ண போகிறாங்க.
இல்லை, நம்மளை சான்று எடுக்க முடியுமா என்ன?
அது மட்டும் இல்லை, நம்மளை சாட்சி வச்சுக்கிட்டா பேச போகிறாங்க.
அதானே அதானே.
அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ முதல்வர் திரும்பி வந்த உடனே அவருடைய உடல் நலம் கருதி கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருஷம் முன்னால் இதை பற்றி பேசியிருக்கோம்.
ம் ம் ஆமாம்,
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு அப்புறம், தேர்தலுக்கு அப்புறம் முதல்வர் Stalin அவர்கள் உடல்நலம் கருதி முழு நேர அரசியல், அதாவது ஆட்சி நிர்வாகத்திலிருந்து விலகி கட்சிக்கு தலைவராக இருப்பார், Udhayanithi யிடம் வந்து ஆட்சி நிர்வாகத்தை ஒப்படைப்பார்னு ஒரு வருஷம் முன்னால் பேசியிருக்கோம்.
கட்சிக்கு பொறுப்பாக இருப்பார், ஆட்சி மகன் கிட்ட ஒப்படைப்பார்.
நம்ம பேசுனது அப்போ பேசணும். அது வந்து வழக்கம் போல் நம்ம அரசியல் ஜோசியம்
ஆமாங்க, இப்போ ஆரம்பிச்சு நீங்கள் அப்படியே உருட்டி கட்டி பத்தி இன்னும் வந்தால் தானே இவர் நல்லவர் வல்லவர் எல்லாரும் ஏற்றுக்கிற நிலைமை வரும்.
அது நம்ம சொன்னோம், அது சொல்லியிருக்கோம்.
2026ல இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு வேலை செய்ய முடியும்.
2026 ஏற்கனவே அவர் முதலமைச்சராக இல்லை வந்து என்ன சொல்றது, இடைக்கால முதலமைச்சராக ஏதோ ஒரு வகையில் முதல்வர் அப்படின்னு இல்லை, இப்போ முதல்வரே வந்து Stalin சாரே கண்டினியூ பண்ணிட்டாங்க கூட துணை முதல்வர்னு போட்டு அவர்கிட்ட இருந்து காவல்துறையெல்லாம் எடுத்து இவர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம் மெயினாக எல்லாம் அவர் தான் பார்ப்பார். இப்போவே அவர் தானே எல்லாத்துக்கும் பேசிட்டு இருக்கிறார்.
கிட்டத்தட்ட வந்து அந்த முதல்வருங்கிற பகுதியில் அவர் பெயரில் அவர் செயல்படும் போது 2026 அவர் டைரக்டாக முதல்வர் வேட்பாளர் ஆவார்னு நம்ம பேசியிருக்கோம்.
ம் ம்
அந்த நிலை இப்பொழுது கிட்டத்தட்ட வந்துவிட்டது.
ம்
அதுக்கான இதில் அவங்க தயாராகிட்டாங்க.
ம்
ஆனால் அவர் துரைமுருகன் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்
அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எம்ஜிஆர் என்னை வந்து படிக்க வச்சிருந்தா கூட அவர் கட்சி ஆரம்பித்தோன்னே என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அனுப்பிச்சு போய் பார்த்தபோது நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படின்னு சொன்னபோது நான் வரமாட்டேன், நீங்கள் எம்ஜிஆர் எனக்கு தெய்வம், கலைஞர் எனக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் திமுகவில் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இருக்கார். நடுவில் அதிமுகலேருந்து வந்தவங்கெல்லாம் இல்லை, அது மாதிரி இல்லாமல் இவர் வந்து திமுக ஆரம்பத்தில் பூர்வகுடி.
திமுகவினுடைய பூர்வக்குடி அவர். சரி, வந்தேரிகள் இல்லை.
அப்போ வந்து ஆமாம் வந்தேரிகள் இல்லை அவர்.
ம்
ஆனாலும் வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆயுள் வரைக்கும் வேற யாரையும் வந்து முதல்வரையும் ஆக்கக்கூடாது, துணை முதல்வரும் ஆக்கக்கூடாதுன்னு பிடிவாதமாக இருக்காரு. அப்படி ஆக்குனா என்னதான் ஆக்கணும்?
ம் ம்
நீங்கள்
நியாயம் தானே அது. ஆமாம்.
இப்போ Stalin அவர்கள் ஓய்வு பெறுகிறார் என்ற தகவல் உண்மையாக இருக்குமா இல்லையா நமக்கு தெரியாது. உண்மையாக இருந்தால் அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு தெரியாதா?
ம்
அப்படியா இருந்தால் என்ன செய்யணும், நீங்கள் என்னதான் முதல்வர் ஆகணும். நான் என்ன எவ்வளோ வருஷம் இருக்க போகிறேன், 86 வயசாச்சு, தெரியாது எவ்வளோ வருஷம் இருப்பேன்னு.
ம் ம்
அதாவது ரொம்ப வருஷம் இருக்க முடியாது வயது கணக்கு பண்ணும்போது.
ம்
அதனால நான் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகிறேன்.
ம்
2026 நீங்கள் அவங்க பையனை கொண்டு வாங்க இப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் துணை முதல்வர்னு சொல்கிறீங்களா, இப்போ என்ன துணை முதல்வர்னு சொல்லுங்கள்.
ம்
2026 நான் ஓய்வு வேணாலும் பெற்றுறேன், அரசியலிலிருந்தே ஓய்வு பெற்றுறேன், வயசாகி போச்சு எனக்கு, அதனால் வந்து 88 ஆகிடும் அப்போது கிட்டத்தட்ட, ஓய்வு பெற்றுறேன்.
ம்
அப்போது நீங்கள் அவரை நீங்கள் துணை முதல்வர் ஆக்குங்க, முதல்வர் ஆக்குங்க, நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அவரை வந்து துணை முதல்வர் ஆக்குவதோ இல்லை என்னை தாண்டி பண்ணக்கூடாது இப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு.
ம் ம் என்னை வச்சுட்டு தான் அப்புறம் மற்றது நீங்கள் செய்யணும், ம் ம்
இதில் வந்து அந்த அந்த குடும்பத்திலிருந்தே அந்த பெண்மணி என்ன கேட்குறாங்க, நான் வந்து அவருக்கு அடுத்தபடியாக, முதல்வருக்கு அடுத்தபடியாக நான் வந்து அந்த குடும்பத்தில் வந்து நான் தான் வந்து, நான் மு க அழகிரி ஒதுங்கிட்டார், அவர் பையன் எல்லாமும் ஒன்றும் இல்லை, அவர் அதாவது அரசியலுக்கு வரல அவர்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
அப்போது இந்த அளவுக்கு வந்து மு க அழகிரியும் இல்லை, வேறு யாரும் அவங்க குடும்பத்தில் அரசியல் வரல. தயாநிதி மாறன் வந்து அது முதல் குடும்பம்னு சொல்ல முடியாது, அது இரண்டாவது குடும்பம்.
ம் ம்
திடீர்னு கண்கள் பணிக்கும் இதயம் இனிக்கும் சொல்ல முடியாது, அது ஒரு நேரம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம்
அது ரெண்டாவது, அதை வந்து இந்த குடும்பத்தில் கணக்கில் ஏற்றுக்க முடியாது, இந்த அம்மாவையே ஏற்றுக்க முடியாது முதல் குடும்பத்தில் அப்படின்னா, இதுவே 1 1Aன்னா அது 2 மாறன் குடும்பம்.
ம் ம் ம்
1Aவையே வந்து 1ல் மெர்ஜ் பண்ண முடியாதுன்னால் 2 எங்கது மெர்ஜ் ஆகும்?
ம் அது ஒரு பக்கம் சிக்கல் இருக்கு. ம்
ஆமாம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அப்படியே அவர் இடைக்கால முதல்வர்னு இந்த 2 வருஷத்துக்கு, இடைக்காலம்னா என்ன, இந்த 2 வருஷத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் அப்படின்னா எனக்கு தான் கொடுக்கணும்,
ம் ம் இது ம் இது யார் வராங்க
சின்னவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தூத்துக்குடி அம்மா
ம்
இப்படி வராங்க. அப்படி ஒரு கால் நீங்கள் எனக்கு குடும்ப விரும்பலைன்னா அண்ணன் துரைமுருகனோடு கொடுங்க, 86 வயசாச்சு, வயதிற்கும் அனுபவத்திற்கும் நான் மரியாதை கொடுக்குறேன், நீங்கள் அவருக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, அவருக்கு கொடுக்கலைங்கிற பட்சத்தில் எனக்கு கொடுக்கணும்.
ம் ம் நல்லா இருக்கே, இது நல்லா இருக்குங்களே.
எப்படி லாஜிக் நல்லா இருக்குல்ல? ஆமாம்.
ம்
அப்போது இப்போ வந்து இது ஒரு சிக்கலில் இருக்குது. அவர் ஆராசா சொல்கிறாங்க, அது ரைட்டு, அது அவர் அதே லைனில் போயிடுவார். கே நேரு ஏற்கனவே அவர் புரட்சியாளர், அவர் கிட்டத்தட்ட திமுகவில் இன்னைக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற உள் சேகுவாரா, அவர் சேகுவாரா புரட்சியாளர்னு சொல்லுவோம்ல, நம்ம திமுகவுக்குள்ள உள்கட்சி சேகுவாரா கே என் நேரு.
ம் ம் அந்த மாதிரி அவரு ம்
அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் வந்து இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் மூத்தவர்களுக்கு மரியாதை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம்
ஏன்னா வந்து ஒரு சின்னவர் வேற சொல்கிறாராம், அதாவது சின்னவர்னா அவர் சொல்கிறாருன்னு இல்லை, அவரை சுற்றி உள்ள அவர்களுடைய சகாக்கள் அந்த அந்த டீம் என்ன சொல்லுது, இளைஞர்கள் நிறைய வர வேண்டும் நம்மளுடைய அமைச்சரவையில், அப்போ தான் 2026 ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்கும். இந்த மூத்த தலைவர்களெல்லாம் கட்சி பணிக்கு அனுப்பிச்சிருவோம், தேர்தல் பணிக்கு இப்போலிருந்தே தயார் பண்ணட்டும் அப்படின்னு ஒரு 3 அல்லது 5 மூத்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள்னால் எல்லாமே 70, 75, 80, 85 அவங்கள வந்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் ம் ம்
அதுக்கு பதிலாக இளைஞர்களை வச்சா அவங்க செயல்பாடு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இவங்கெல்லாம் கட்சி பணிகள், தேர்தல் பணிகள், மூத்த அனுபவமிக்கவர்கள், நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு.
ம்
இப்படி
மொத்தத்தில் சிங்கப்பூரில் உருவாகியிருக்கிற புயல் விரைவில் ஆ ம்
ஆமாம் தமிழ்நாட்டில் தெரியும்.
நீங்கள் வந்து அப்போ என்னன்னா, இல்லை, இங்கே தான் ஆர்எஸ் பாரதி வராரு.
ம்
இந்த இடத்துல தான் நீங்கள் ஆர்எஸ் பாரதி வராரு.
ம்
என்ன, எப்போ நீங்கள் வந்து எதிரில் இருக்கிற பாமக இப்போ வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது. ரெண்டாவது Vck உள்ளே இருக்கும்போது பாமக எப்போவுமே வெளியில தான். அவங்கள கூப்பிடுறீங்க.
ம்
புதுசாக வந்து அரசியலுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சவாலாக இருப்பாரோ அப்படின்ற ஒரு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய நடிகர் vijay தவெக அந்த கட்சியை கூட நீங்கள் வந்து கூட்டணி கூப்பிடுறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
இங்கே உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, பலவீனங்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வெளியில் ஒரு பேச்சு என்ன நடமாடுதுன்னா, அப்போ திமுக பிளவுபடும் சூழ்நிலையில் இருக்கிறதா இந்த பிரச்சனையினால?
ம் ம்
பிளவுபடுமா படாதா அது நமக்கு தெரியாது.
தெரியாது ஆனா அந்த மாதிரி பேச்சு ஓடிட்டு இருக்கு.
ஒரு ஒரு பலவீனமான சூழ்நிலை, பிளவுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது முதல்வர் தான் இதை வந்து எப்படியாவது சாதுரியமாக சமாளிக்கணும்னு.
ம்.